எஸ் மக்களே, நம்ம பார்வதி arora case பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் நிறைய ப்ரொமோக்கு வரல, ஏன்னா கரண்ட் இல்லை, ஷட் டவுனு. ஸோ நான் சாயங்காலம் கரெக்டாக அந்த லைவில் தான் வந்தேன். கரண்ட் வந்தோடனே கரெக்டாக இந்த கேஸ் வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்த்தேன், முதல்லேருந்தே போயிடுவோம். அரோராக்கு சார்பாக விக்ரமும் பார்வதி சார்பாக மக்ருதீனும் இறங்கியிருந்தாங்க. அரோராவோட கேஸ் என்ன அப்படின்னா, என்னை பற்றி பல இடங்களில் பேசுகிறாங்க, எல்லார்கிட்டையும் அவதூறு பரப்புகிறாங்க. என்னை என்னையை பார்த்தாலே உங்களுக்கு கடுப்பாக இருக்கா, ஏன் டெஸ்பரேட்டாக நான் வெளியில் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இப்படிங்கிறது அரோராவோட கேஸ். இதுக்கு பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு டெஸ்பரேட்டாக அவள் வெளியில் போகணும்லாம் இல்லை, எனக்கு அவளை பார்த்து கடுப்பாகவே இல்லை, ஆனால் எனக்கு அவள் அவங்க கூட பழகும்போது பொசசிவாக இருக்குது, பொசசிவாக தானே இருக்கும். அவள் துஷார் லவ் பண்ணும்போது வியானா கூட துஷார் பேசுகிறப்ப அவளுக்கு பொசசிவாக இருந்ததில்ல, அப்போ எனக்கும் பொசசிவாக தானே இருக்கும், அது என்ன தப்பு இருக்குன்றது இவங்களோட வாதமாக இருந்தது. நம்ம ஸ்டார்டிங்கில் நான் முடிஞ்ச வரைக்கும் கோர்வையாக சொல்கிறேன். முதல்ல போய் விக்ரம் ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட் எடுத்து வச்சார். இந்த மாதிரி கமருதீன் அரோராவும் முதல்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். இடையில பார்வதி தான் வந்து லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் பார்வதி தேவையில்லாமல் அரோராவை பார்த்து பொசசிவ் வராங்க. அவங்க முதல்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க, கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. இவங்க தேவையில்லாமல் அவங்க மேலே ஒரு வன்மத்தை வளர்த்துக்கிட்டு அவங்கள பற்றி அவதூறு பேசுகிறதெல்லாம் பரப்பிட்டு அவங்கள வேணும்னே அவங்கள எவிக் பண்ணி இவ நாமினேட் பண்ணி எவிக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நாமினேட் நாமினேஷன் ப்ராசஸ் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்க பண்ணால் தப்பு இல்லை, பட் அவங்க மற்றவங்கள்ட்ட சொல்லி பண்ண வைக்கிறாங்க, அது தப்பு. இதுதான் விக்ரமோட பாயிண்ட். ஆக்சுவலாக வெளியில் வச்சு பெரிய அறிவாளி மாதிரி பார்வதி என்ன பேசிகிட்டு இருந்துச்சு, நாமினேஷன் யார் வேணாலும் யாரை வேணாலும் பண்ணலாம், அதெல்லாம் அரோரா சொல்ல முடியாதுன்னு பேசிகிட்டு இருந்துச்சு. அது எதுவுமே தெரியாமே விக்ரம் வந்தோடனே அதுக்கு பதில் கொடுத்துட்டாரு. நாமினேஷன் அவங்க பண்ணா தப்பு இல்லை, மற்றவங்கள்ட்ட சொல்லி பண்ண வைக்கிறது தப்புன்னு அதுதான் கேஸ்லையும் இருந்தது. இது விக்ரமோட ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட். அதுக்கப்புறம் மக்ருதீன் எழுந்து முதல் ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்லேயே தான் ஒரு உலகமாக மக்கு அப்படின்னு ப்ரூஃப் பண்ணார். அதாவது இதெல்லாம் என் கிளைண்ட் பண்ணுறதுக்கு காரணங்கள் இருக்குது, இதுதான் அவரோட முதல் லைன். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அரோரா சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மைன்னு ஒத்துக்கிட்டாரு. அது காரணம் தான் அடுக்கிறாரு. என்ன காரணம் என்றால், இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு என் கிளைண்ட்டை பிடிக்கல, அவங்களுக்கு தான் என் கிளைண்ட் மேலே வன்மம் இருக்குது, அதனால் வந்து அவங்க வேணும்னே சொல்கிறாங்க, அவங்களுக்கு என் கிளைண்ட்டுக்கு வந்து அரோராவை பற்றி கவலையே இல்லை, எனக்கும் அரோராவுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை அவங்க கண்டினியூ தான் பண்ண சொன்னாங்க, அவங்க எங்கேயுமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுன்னு சொல்லலை அப்படின்னு ஒரு நாலஞ்சு ஸ்டேட்மெண்ட் அனுப்பினார். விக்ரமுக்கு ஒரே சிரிப்பு, சூப்பரா நீயே எல்லா பாயிண்ட்டையும் சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவர் சிரிச்சுட்டு உட்காந்தார், நம்மளுக்கும் சிரிப்பு தான் வந்தது. அரே மக்ருதீன் வெரி குட் அப்படின்னு. ஆக்சுவலாக பார்வதி வந்து மக்ருதீனை ஏன் போட்டாங்க லாயரா அப்படின்னா, அவர் சாட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான். பார்வதிக்கு தெரியும் கமருதீன் ஒரு உலகமாக மக்குன்னு. அவரை சாட்சிக்கு கூப்பிட்டா பார்வதிக்கு எதிராக வாயை விட்டு போயிடுவார். அதனால தான் விவரமாக பார்வதி அவரை லாயராக போட்டது. அதனால் அந்த விவரத்தில் லாயராக போட்டால் மட்டும் அவர் என்ன அறிவாளித்தனமாக பேசிட போகிறாரோ, அதே மக்ருதீன் வேலையை தான் பார்த்தாரு. பார்வதி அவர் ஏற்றி விட்டார். ஃபர்ஸ்ட் அரோரா விக்ரம் ஏற்றி விட்டார். அரோரா தெளிவாக சொன்னாங்க இதே கம்ப்ளைண்ட்டை வியானா கிட்ட சொல்லி நாமினேட் பண்ண சொல்லியிருக்காங்க, தப்பு தானே அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்வதி ஏற்றி விட்டப்போ பார்வதி பெரிய எப்பவும் போல பெரிய நல்ல விளையாட்டு பேசிச்சு. பார்வதி ஸ்டேட்மெண்ட்லேயே நிறைய கான்ட்ரடிக்ஷன், இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா, நான் இதெல்லாம் எதையுமே ஒத்துக்கல அப்படின்னு. அவங்க வக்கீலே ஒத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டார். வக்கீலுக்கும் கிளைண்ட்டுக்குமே ரேப் போகலைன்னா ஆக்சுவலாக ஒரிஜினலில் வந்து தள்ளி போகணும் கேஸு. இவங்க வேறு வழி இல்லாமல் கண்டினியூ பண்ணாங்க.
நான் எனக்கு வந்து டெஸ்பரேட்டாக அவங்க வெளியில் போகணும்லாம் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி எனக்கு ஒன்றுமே இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லா இருக்குன்னு நான் என்கரேஜ் தான் பண்ணியிருக்கேன் அப்படி இப்படின்னு அது ஒரு உருட்டு, ஃபுல்லாகவே உருட்டு தான். பார்வதி நல்லா உருட்டுச்சு. அதே நேரம் அரோரா மேலேயும் பழி போட்டுச்சு, அவங்களுக்கு தான் என் மேலே பயங்கர காண்டி என்னை வெறுப்பேற்றிட்டே இருந்தாங்க மக்ருதீனோட சேர்ந்து அப்படின்னு சொல்லி அது உருட்டுச்சு. அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில தேவையே இல்லாமல் பிக் பாஸ் ஒரு பத்து நிமிஷம் பிரேக் கொடுத்தாரு. அந்த பிரேக் எதுக்குன்னு எனக்கு தெரியல சீரியஸாக. எதுக்கு அந்த பிரேக்? ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, பாதி போயிட்டு இருக்கும்போது பார்வதிக்கு சாதகமாக போகும்னு நினச்சி விட்டாரா என்னன்னு தெரியல, ஒரு கேஸ் விட்டு எனக்கு டிஸ்கஸ் வேறு பண்ணிக்கோங்கன்றார் ஒரு பிரேக் விட்டு. இதில் என்ன பண்ணிட்டாங்க, திவ்யாவோட பேரை மக்ருதீன் இழுத்து விட்டார். இந்த வீட்டில் எல்லாரும் தான் எல்லாரையும் சொல்லி வச்சு தான் நாமினேட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போது திவ்யா கூட தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டாரு. திவ்யா வந்து உள்ளே போகும்போதே என் பேரை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அவங்க வெளியில் வந்து என் பேரை ஏன்டா யூஸ் பண்ணேன்னு இது ஒரு ப்ரோமோவாக வந்தது. என் பேரை ஏன்டா யூஸ் பண்ணேன்னு கேட்கும்போது ஆ சாரி அப்படின்ட்டு பார்வதி இழுத்துட்டு போயிருச்சு. திவ்யாவுக்கு பயங்கர காண்டாகி போச்சு. உடனே விக்ரம் அதை பிடிச்சிக்கிட்டார். இப்போ அவங்க பொய் சொல்கிறாங்க, நான் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு இந்த சாட்சி நீங்கள் சொல்வீங்களான்னு கேட்டால் அது சொல்லி சொல்வேன்ட்டாங்க திவ்யா. ரைட். அம்மா இவன் உட்காந்து பார்வதி உட்காந்து லிட்ரலி எல்லா பாயிண்ட்டும் எழுதி கொடுத்து தயவு செஞ்சு இதை பார்த்து படிடா, அவளுக்கு சார்பாக பேசிடாதரான்னு காலில் உழுது கெஞ்சுது. அப்புறம் மறுபடியும் உள்ளே போகிறாங்க. மறுபடியும் உள்ளே போனோடனே விக்ரம் போய் கிராஸ் கொஷின் கேட்குறாரு. ஐபேக்கோல கமருதீனா அரோராக்கு ஐஸ்கிரீமை கொடுத்தாரா இல்லை அரோரா பிடுங்கினாங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு கமருதீன் தான் கொடுத்தாருன்னு சொன்னால் கேஸ் இன்வேலிட் ஆகிடும். ஸோ பார்வதி என்ன சொல்லுது, எனக்கு தெரியாது அப்படிங்குது. ஆமாம் ஆமாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நக்கல் அடிச்சுட்டு இந்த இன்னொரு ஒரு ப்ரோமோ இந்த இடத்துல வந்தது, அதுவும் சொல்லிடுறேன் நான். அரோராவை மக்ருதீன் தூக்கும் போது நீங்கள் ஒரு மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு மாதிரியே பிடிச்சிக்கிச்சு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, பார்வதி எப்பயுமே தன்னால் ஒரு இடத்துல ஜெயிக்க முடியாது தெரிஞ்சால் ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு ஒரு சீப் டர்ட்டி கேம் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அதே சீப் டர்ட்டி கேம் தான் அங்கே விளையாண்டாங்க. ஒரு மாதிரி நான் என்ன மீன் பண்ணுறேன், ஒரு மாதிரி என்ன மீன் பண்ணுறேன், ஒரு பொண்ணை பார்த்து எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம் அப்படின்னு. விமன் கார்டு எடுக்காதன்னு தலைபாரம் எவ்வளோ அடிச்சுக்கிட்டாலும் இந்த மக்குக்கு புரிய போகிறதில்ல. எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம்னு அவர் ஒரு மாதிரி நீங்கள் தானே ஏன் கமுருதுன்னு சொன்னீங்க, அவர் அவங்க அதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க ஏன் கமுருதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால் ஆசையாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னால் அதை கேட்காம இது கத்திட்டே இருந்துச்சு. அப்புறம் இவரும் ஒரு தடவை சொல்லிட்டாரு, ஏங்க அதை தாங்க சொன்னேன், அதை விளக்க கொடுத்துட்டேனே அப்புறம் என்ன அப்படின்னு ஒரு கற்று கத்திட்டாரு. இதை வெளியில் வந்ததுக்கப்புறமா சாண்ட்ராவோட கேவலமான புத்தி பாருங்க, கேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வெளில வந்ததுக்கப்புறமா விக்ரம் அங்கே அப்படி சொன்னாண்டி, உண்மையான விக்ரம் வெளியில் வந்திருப்பான், நம்ம அவனை தடுத்திருக்க கூடாது. என்ன உண்மையான விக்ரம் எனக்கு புரியலை. இவங்கெல்லாம் எவ்வளவோ கேவலமாக பேசுகிறாங்க, அவர் மட்டும் டீசெண்டாக மட்டுமே பேசணுமா? எனக்கு புரியல. இவங்க பார்க்குற பார்வையை நம்மளும் பார்த்துருக்கோம். அந்த பார்வை என்னைக்காவது நார்மலாக இருந்திருக்கா? என்னைக்காவது யாரையாவது பார்வதி நார்மலாக பார்த்துருக்காங்களா? வீக்கெண்டு ஷோ ஆகட்டும் வீக் டேஸ் ஆகட்டும் எப்பயுமே உட்காந்து அடுத்தவங்க பண்ணுற செயலை ஒரு மாதிரி அசிங்கமாக பார்க்குறது பார்வதியோட ரெகுலரான வேலை. அது அவங்களோட கேம் பிளே, அவங்களோட பிஆருக்கு சாதகமாக நான் சொல்கிறேன், அவங்களோட கேமே அதுதான். அடுத்தவங்கள பா பார்வையில் கூட அடுத்தவங்கள சாதாரணமாக பார்க்காம ஒரு மாதிரி திமிரா தெனாவட்டா அடுத்தவங்கள கீழ்த்தரமாக பார்க்கறது பார்வதியோட கேம் பிளே.
அப்படிங்கும் போது அந்த பார்வை ஒரு மாதிரி இருக்கு விக்ரம் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? என்ன உண்மையான விக்ரம் வந்திருப்பாரு? அதாவது இவங்க சாண்ட்ரா வந்து உண்மையான விக்ரம் நக்கல் அடிக்கிறது தெரியுமா? இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுற விக்ரம், அதுதான் உண்மையான விக்ரம். அவர் கொஞ்சம் அவங்க மாதிரியே போய் தான் எக்ஸ்போஸ் பண்ணுவார். எனக்கு அது என்றைக்குமே தப்பாக தெரிஞ்சதில்லை, எனக்கு இன்றைக்கும் தப்பாக தெரியல. ஓகேவா? ஸோ இந்த டாபிக் போகும்போது பார்வதி என்ன பண்ணுறாங்க பாருங்க, இந்த டாப்பிக்கில் அவர் பர்சனல் எழுக்கிறாங்க. ஒரு எல்எல்பி படித்த லாயருக்கு எப்படி பேசணும்னு தெரிய வேண்டாமா அப்படிங்கிறாங்க விக்ரம்கிட்ட. இது ட்ரிகர் பாயிண்ட். அவர் உண்மையிலே எல்எல்பி படித்தவர், அப்படி என்ன படித்த அப்படின்னு பர்சனலாக ட்ரிகர் பண்ணுறாங்க. ஒரு லாயரே பர்சனலாக ட்ரிகர் பண்ணுறவங்க எதிரில் இருக்கிற அரோராவை பர்சனலாக நாமினேட் பண்ணியிருக்க மாட்டாங்கன்றதுக்கு எந்த விதமான உறுதியுமே கிடையாது இல்லையா? சி பண்ணாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது வேறு விஷயம். எப்போ பாரு பர்சனலை எடுத்து சீப்பாக ப்ளே பண்ணுறது தான் பார்வதியோட வேலை. ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி பார்க்கறது. அங்கே விக்ரம் ட்ரிகர் ஆகலை ஆகலை அப்படிங்கிறது தான் பார்வதிக்கும் சாண்ட்ராவுக்கும் கடுப்பாகவே இருக்குது. எப்படியாவது விக விக்ரம் ட்ரிகர் பண்ணிடணும் அப்படிங்கிறது நான் பார்வதிக்கு இருக்கிறத கூட ஒரு வகையில் ஒத்துக்கிறேன். ஸ்டார்டிங்கில் இருந்தே ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நின்று விளையாடுறாங்க. விக்ரமே சொன்ன மாதிரி ஏதோ ஒரு கட்டத்தில் பார்வதி வெர்சஸ் விக்ரம்னு இது ஃபார்ம் ஆயிடுச்சு. இது இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் சாண்ட்ரா நேற்று வந்தவங்க, அவங்களுக்கும் விக்ரமுக்கும் ஒரு சீக்ரெட் டாஸ்கில் இருந்த ஒரு சின்ன கேவோஸ் தான். அதையும் விக்ரம் சரி பண்ண ட்ரை பண்ணி அது சரியால. இப்போ கூட பல இடங்களில் விக்ரம் சாண்ட்ரா கிட்ட நல்லா பேச ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இந்த பொம்பளை எப்போ விக்ரம் பற்றி பேசினாலும் தப்பாக மட்டும்தான் பேசுது. ஒருத்தவங்க கிட்ட வெறும் நெகட்டிவை மட்டும் பார்த்து ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? நம்மளுக்கு ஒருத்தவங்களை எவ்வளோ பிடிக்கலனாலும் ஒருத்தவங்கள்ட்ட பாசிட்டிவ் சைடு இருக்கும், நெகட்டிவ் சைடும் இருக்கும். அவங்க பாசிட்டிவ் சைடு காமிக்காம நெகட்டிவ் மட்டும் காமிச்சிக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல. பல இடங்கள்ல நான் பார்த்தேன், இந்த வாரம் விக்ரம் போய் சாண்ட்ரா கிட்ட நார்மலாக பேசினார். இந்த கேஸ் விஷயங்களா பேசும்போது அந்த அம்மா அப்படி தான் பேசுது. ஆனால் பின்னாடி ஏன் அப்படி அது ஒரு மாதிரி உங்களுக்கு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு செயல் இது. இந்த பிஆர் டீம்னு ஒன்று இருக்கிற ஒரே காரணத்தில் இது சப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சீசனில் காயத்ரி, நமிதா, ஸ்நேகன், அவர் பேர் என்ன, பிவாசு பையன், அவர், இவங்க எல்லாருமே வந்து ஒருத்தவங்களை பற்றி பின்னாடி உட்காந்து காசிப் அசிங்கமாக பேசும்போது அவ்வளோ கோபம் வந்த மக்கள் தான் இன்றைக்கி ஒரு கூட்டமாக காசை வாங்கிக்கிட்டு அதையே பண்ணுற ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல. ஆனால் என் மைண்ட் செட் ஃபஸ்ட் சீசன் பார்த்த மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால பின்னாடி போய் உட்காந்து ஒருத்தரை பற்றி தப்பாக மட்டுமே பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல. அண்ட் ஒன் மோர் திங், இதே தான் ஃபோர்த் சீசன்லேயும் நடந்தது. ஆரியை பற்றி ஆரி நீ வேற மாறின்னு சொரிஞ்சுக்கிட்டே ரம்யா ஒன்று பாடு பாடுவாங்கல்ல, ரம்யாவோட கேரக்டர் தான் லிட்ரலி சாண்ட்ராவோட கேரக்டர். மூளைக்கு குறை இல்லை, ஆனால் அந்த மூளை நல்ல வகையில் இல்லை. இதுதான் சாண்ட்ராவோட சாண்ட்ராவுக்கு நான் சொல்கிற விஷயம், எனக்கு தோன்ற விஷயம் என்னென்னா, சாண்ட்ராவுக்கு கரெக்டான பாயிண்ட்ஸ்லாம் பேச தெரியுது, நீட்டாக பேச தெரியுது. ஆனால் அதை யார் மேலே வைக்கணும்னு தெரியாமல் அந்த பாயிண்ட்ஸை வந்து, அதாவது பொய்யான பாயிண்ட்ஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய கரெக்டான பாயிண்ட்ஸ் எடுத்து ஸ்ட்ராங்காக வைக்க மாட்டேங்கிறாங்க. நல்லா பேசுகிறாங்க, ஆனால் தவறான விஷயங்களை பேசுகிறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஓகேவா? ஸோ அடுத்த கேஸ், அடுத்த அதை வந்து பேசி சரி பண்ணிட்டு கேஸ் அடுத்த கட்டத்துக்கு போகுது.
இவங்களோட சாட்சி அவங்க வினோத்தை கூப்பிடுறாங்க. வினோத் வந்து அரோராவுக்கு பச்சையாக துரோகம் பண்ணிட்டு போகிறாரு. எந்த இடத்துலையுமே பார்வதி அரோராவை பற்றி தப்பாகவே சொன்னதில்லை. பார்வதி எத்தனையோ தடவை திட்டி நம்மளே பார்த்துருக்கோம். அந்த ஆபாச குறியீடே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், அதை விட்டு போட்டு சொன்னதே இல்லை அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு போனார். இந்த பக்கம் விக்ரம் வந்து இவங்களை கூப்பிட்டாரு, ரம்யாவை கூப்பிட்டாரு. ரம்யாவை கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டப்ப எனக்கு அரோரா மேலே பொசசிவ்னஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. அடுத்து திவ்யா வந்து இவங்க பொய் பொய்யா சொல்லுவாங்கன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே நடக்குது. அப்புறம் அரோரா வந்து இந்த ஆபாச குறியீடு விஷயத்தையே சொல்லி இப்படி ஒரு கேவலமான பழியை என் மேலே போட்டாங்க அப்படிங்கும்போது அங்கே பார்வதி பேசவே இல்லை. ஏன்னா அதுக்கு டிஃபெண்ட் பண்ணால் தப்பாயிரும். ஸோ அதுக்கு வாயவே திறக்கலை. சாரி சொல்லிட்டேனேன்னு சொல்கிறாங்க. சாரி எல்லா இங்கே வந்து எல்லா கேஸுமே சாரி சொன்ன கேஸ் தானே, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அது. ஓகேவா? அதுக்கப்புறமா இவங்க விசாரிச்சுட்டு இருக்கும்போதே குறுக்கால பார்வதி என்னை கூப்பிட்றா என்னை கூப்பிட்றா என்னை கூப்பிட்றான்னு கமருதினை போட்டு பாடாப்படுத்தி, பார்வதிக்கு தெரியும் அவங்க கேஸில் அவங்க மட்டும் தான் பேச முடியும். அவங்க கமருதினை வக்கீலாக வச்சது என்னையை கூப்பிட்டு கூண்டில் நிறுத்துன்னு சொல்கிறதுக்கு மட்டும் தானே ஒழிய பேசுறதுக்கு கிடையாது. ஒரு மாதிரி டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு பஸ்ஸர் அடிச்சதுக்கப்புறமா க்ளோசிங் ஆர்குமெண்ட்ஸையும் உளர்னாரு கமருதீன். இதுக்கிடையில துஷாரை பற்றி வேற கேட்குறாரு. சரி, அந்த விஷயத்தை பேசியிருந்திருக்கலாம். அவங்க தெளிவாக அரோரா சொன்னாங்க, எனக்கு இருந்த பொசசிவ்னஸ், நான் வந்து எனக்கு இருந்த பொசசிவ்னஸில் வியானாவை போய் நாமினேட் பண்ணவோ வியானாவை பற்றி அசிங்கமாகவோ பேசலை. ஆனால் அவங்க என் மேலே இருக்கிற பொசிட்டிவ்னஸில் என்னை பற்றி அசிங்கமாக பேசுகிறாங்க, என்னை அதுக்காக நாமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கிளியராக அரோரா சொன்னாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இவங்க சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணும். ஆமாம் வேணும், கண்டிப்பாக வேணும். இதை நானே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வேணும். ஆனால் இங்கே ரெண்டு சைட்லையுமே பெருசாக ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போகுது. கனி வந்து அரோரா சார்பாகவே பேசுகிறாங்க, சாண்ட்ரா வந்து இவங்க சார்பாகவே பேசுகிறாங்க. அதில் அதில் சாண்ட்ரா கேட்ட ஒரு கொஷின் வந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக இருந்தது. ஆபாச குறியீடு காட்டுறதை ஒத்துக்கிறீங்களான்னா ஒத்துக்கிறேங்க ஐயா அப்படின்ட்டுச்சு பார்வதி. அப்புறம் என்ன, அது ப்ரூவ்டு தானே, அப்போ அவதூறு பேசுகிறாங்கன்றது ப்ரூவ்டு. இதை கனி புரிய வச்சாங்க. ஆனால் எவிக்ஷன் ப்ராசஸை உண்மையிலேயே வந்து விக்ரம் வந்து கோர்ட்டில் ஆக்சுவலாக அவங்க சொல்லிட்டாங்க, ஆமாம் நான் வியானாட் சொல்லி எவிக் பண்ணேன்னு சொல்லிட்டாங்க. அது வேலிட் தானே. அங்கே விட்னஸே ஒத் சாரி அங்கே குற்றவாளியே ஒத்துக்கிட்டாங்கல்ல குற்றத்தை, அப்புறம் எதுக்குடா விட்னஸ் கேட்குற அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஒத்துக்கலைனா நீங்கள் விட்னஸ் வச்சு ப்ரூஃப் பண்ணணும். ஒரு குற்றத்தை குற்றவாளி ஒத்துக்கலைனா தான் விட்னஸ் வச்சு ப்ரூஃப் பண்ணணும். குற்றவாளியை ஒத்துக்கிட்டாங்க. மோர் ஓவர் இந்த கேஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல முடிஞ்சு போச்சு. மக்ருதீன் வந்து இதுக்கெல்லாம் இதெல்லாம் நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் அது பார்வதி செஞ்சது காரணம்னு அவர் ஆரம்பிக்கும் போதே கேஸ் க்ளோஸ்டு. அதுக்கப்புறம் தான் இந்த ஆர்குமெண்ட்ஸே வச்சாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, சாண்ட்ரா அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ சாண்ட்ரா கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் எப்படி கரெக்டாக இருக்கும்? ரெண்டு பேருமே நல்ல வேளை கனிங்க விட்டு கொடுக்கல. ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசி கடைசியில் தனித்தனி ஆர்குமெண்ட்டாக ஜட்ஜ்மெண்ட்டாக சொல்லுங்க பிக் பாஸ் சொன்னோடனே தனித்தனி ஜட்ஜ்மெண்ட்டாக சொன்னாங்க. இதில் யார் பக்கம் தீர்ப்பு கேட்கும்போது கனி டக்குன்னு அரோரான்ட்டாங்க. உடனே சாண்ட்ரா ஐயோ இல்லை இல்லை நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் பார்வதி பக்கம் கொடுக்குறேன்னு உடனே கேஸ் மக்கள் மன்றத்துக்கு போயிடுச்சு. இது எல்லாத்தையும் பார்வதி பண்ணாங்க. நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். ஸோ எல்லாருமே டீஃபால்ட்டாக எழுந்து நாங்கள் அரோரா பக்கம் தீர்ப்பு கொடுக்குறோன்னு சொன்னோடனே பார்வதி குரூப்பிசம் குரூப்பிசம்ங்குது. அந்த குரூப்பில் யார் யார் இருக்காங்க பாருங்க. வினோத், அமித், ரம்யா, வியானா வியானா எஃப்ஜே விட்டுருங்க, வியானா எஃப்ஜே இல்லை, மற்றவங்களாம் இவங்க சைடு ஆளுங்க தான். அப்போ என்னடா குரூப்பிசம், யாரா குரூப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருந்தது. கா ரம்யா இவங்க கூட தான் சுற்றுறாங்க, அமித் இவங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாரு, வினோத் இவங்களோட இவங்களோட சாட்சி அவரும் தான் இருந்தார், அவரோட எதிர்த்து குரல்லாம் கொடுக்கவே இல்லை. அப்புறம் என்ன குரூப்பிசம்? அப்போ வினோத் குரூப் தானே, வினோத்தை விட்டுருவீங்களா பார்வதி அப்படிங்கிற மாதிரி இருந்தது நம்மளுக்கு. ஸோ அரோரா சைடு வென்றது. நான் ஆசைப்பட்டேன் இப்போ அரோரா சைடு தான் ஜெயிக்கணும்னு. பார்வதி ஜெயிக்கிறதா வேஸ்ட், பார்வதி அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இல்லைங்கிறது. இவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு இல்லை இல்லைம்பாங்க, அதை கேட்டு சுற்றிட்டு இருக்க முடியுமா? ஸோ சூப்பர், ஜெயிச்சிட்டாங்க, வெளியில் வந்தாங்க, எல்லாரும் சாப்பிட ஆரம்பித்தாங்க. நம்ம சாண்ட்ரா மேடம் இருக்காங்கல்ல, சென்ட்ரா மேடம் என்ன சொல்கிறாங்க, கனி இருக்குல்லடி கனி, அது வந்து நான் இந்த வியானா வந்து சாட்சிக்கு விட்னஸ் வரலன்னு சொன்னேன், அதுவும் ஆமா ஆமான்றுச்சு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. சரி, இப்போ நீங்கள் கேட்கலாம், அன்புகள் இருக்கிற யாரும் இவங்களை கிண்டல் பண்ணி சிரிச்சதே இல்லையா அப்படின்னு. சிரிச்சிருக்காங்க. எப்போ கிண்டல் பண்ணி சிரிச்சிருக்காங்கன்னா, இவங்க உண்மையிலே ஏதாவது தப்பு பண்ணும்போது, உண்மையிலே ஏதாவது தவறாக நடந்துக்கும் போதோ, இல்லை உண்மையிலே ஏதாவது காமெடி பண்ணும்போதோ அதை சொல்லி சிரிப்பாங்க. அதனால எனக்கு அது பெருசாக கோவம் வரல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க சாதாரணமாக பண்ணுற ஒரு விஷயத்த அவளை நான் கலாய்ச்சிட்டனே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அது அசிங்கமாக இருக்குது சாண்ட்ரா பண்ணுறது சீரியஸாகவே. நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அவங்களை இழுத்து கலாய்க்கிறீங்க? ஜட்ஜ்மெண்ட் நடந்தது, சாண்ட்ரா ரெண்டு மூணு பைத்தியக்காரத்தனம் பண்ணாங்க, அதை சொல்லி பின்னாடி சிரிச்சு சிரிச்சா சாண்ட்ரா ஒத்துப்பாங்களா? சாண்ட்ராக்கு தெரிஞ்சா ஒத்துக்க மாட்டாங்க தானே. அது என்ன எப்போ பாரு விக்ரமையும் கனியையும், விக்ரம் கனி ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிற சாண்ட்ரா எதுக்கு அவங்களை கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி சிரிச்சு அவங்க மேலே ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்த ஏன் ட்ரை பண்ணுறீங்க, ஏன் இக்னோர் பண்ணலைன்றது என் கொஷின் மார்க். ஏன் இக்னோர் பண்ண மாட்டேன்றீங்க? டாக்ஸிக் கேங் உடஞ்சிக்கிட்டே வருது, அவங்களுக்கு அது தெரியுது, அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். திவ்யா திவ்யா இந்த பக்கம் வந்துட்டாங்க, பிரஜின் வீட்டுக்கு போயிட்டாரு. இப்போ டாக்ஸிக் கேங்கில் மிச்சம் இருக்கிறது கமருதீன், பார்வதி, சாண்ட்ரா, அப்பப்பா வினோத், இவ்வளோதான் மிச்சம் இருக்காங்க. ரம்யா வந்து வேற வழி இல்லாமல் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்களே ஒழிய அவங்க அஃபீஷியலாக சேர்ந்த மாதிரி தெரியலை. அதே மாதிரி அமித்தும் போயிட்டு போயிட்டு வந்துக்குவார். நான் கூட ரெண்டு மூணு நாள் முன்னாடி சொல்லியிருந்தேன் அவர் அஃபீஷியலாக ஜாயிண்ட் ஆகிட்டாருன்னு. பட் அப்படி இல்லை, அவர் போயிட்டு போயிட்டு தான் வந்துக்கிறாரு. இப்போ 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 இருக்கிற நேற்று இன்னைக்கு பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஓகேவா? ஸோ டாக்ஸிக் கேங் உடைய உடைய பார்வதிக்கும் சாண்ட்ராக்கும் பயம் வருது. நம்ம ரெண்டு பேர் தானே உட்காந்துருக்கோம், ஐயோ வேற யாருமே இல்லையேன்ற பயத்தில் எல்லாரையும் குரூப்பிசம்னு ஃப்ரேம் பண்ணுறது, எல்லார் மேலேயும் பழிய போடுறது, எல்லாரை பற்றியும் பேசுறது. வீக்கெண்டில் விஜயை சப்போர்ட் பண்ணிடுவாருன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான நம்பிக்கை, வேற ஒன்றுமே இல்லை. டாக்ஸிக் கேங்லேருந்து பார்வதி, சாண்ட்ரா, கமருதீன், வினோத் இவங்க நாலு பேருமே ஃபைனல்ஸ் வருவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கும் இருக்குது. ஏன்னா ஓட்டிங் ப்ராசஸ் அப்படி இருக்குது. இந்த வாரம் சாண்ட்ரா போகணுன்றது என்னுடைய ஆசை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. Thank you so much.